Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சத்தான வேர்க்கடலையை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல்ல நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு, இதுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நம்ம கிட்ட வேர்க்கடலை இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த கசப்பு தன்மை இருக்கக்கூடிய வேர்க்கடலை எல்லாம் எடுத்துட்டு நீங்க வந்து தண்ணியில சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா வேர்க்கடலையுமே வந்து கசப்பு தன்மை அங்கங்க நம்ம சாப்பிடும் போது நமக்கு கிடைக்கும். அதனால வந்து நமக்கு எது கண்ணுக்கு தேவைப்படுதோ அதை நம்ம எடுத்துட்டு கிளீன் பண்ணிட்டு இது போல நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல இருக்கக்கூடிய வேர்க்கடலை எல்லாமே வந்து கசப்பு தன்மை கொடுக்கக்கூடியது. இது போல இருக்கிறதுல நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு வேர்க்கடலையே சேர்த்து விட்டுக்கலாம் இன்னொரு பவுல்ல. இது போல சேர்க்கும் போது வேர்க்கடலை மேல படிஞ்சிருக்கக்கூடிய இந்த அழுக்குகளோ இல்ல வந்து கடைகள் எல்லாம் விற்கும் போது அதிக நாட்கள் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக மருந்தை வந்து அப்ளை பண்ணிட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது இது மாதிரி வாஷ் பண்ணிட்டு நம்ம சேர்க்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இது போல சேர்த்து விட்டுக்குங்க. இப்ப பாருங்க, தண்ணியெல்லாம் இல்லாம வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அது வந்து இன்னொரு பவுல நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இதே அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உப்பு தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமா இருக்கும் சாப்பிடும்போது. இப்ப வெறும் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் காரமா இருந்தா தான் நல்லா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்காக நல்ல ஒரு கலர் கொடுக்கணுன்றதுக்காக நம்ம ரெட் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறோம். விருப்பப்பட்டா நீங்க சேர்த்துக்கங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்ப கொஞ்சமா வந்து ரெட் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்ப இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்து இருக்க உப்பு காரெல்லாம் எல்லா சைடும் வந்து நல்லா கலந்து வரணும். ஃபர்ஸ்ட்லயே வந்து நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்து விட்டுங்களா அங்கங்க வந்து நம்ம சேர்த்து இருக்கிற உப்பும் காரமும் வந்து அங்கங்க நின்னுடும். அதனால இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே வந்து அரிசி மாவும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து எந்த அளவுக்கு வந்து பைண்டிங் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்ப நமக்கு தண்ணி தேவைப்படுது. இப்ப தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்க விருப்பப்பட்டீங்களா இஞ்சி பூண்டு பேஸ்டுக்கு பதிலா நீங்க வெள்ளை பூண்டை வந்து நசுக்கிட்டு கூட சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இது போல தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அந்த கடலையோட நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து நல்லா வந்து ஒட்டி வரணும். இப்ப இன்னும் இருக்கிற கடலை மாவை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலை மாவும் சேர்க்கும் போதெல்லாம் அரிசி மாவும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இப்ப இது கூடவே நல்லா கிறிஸ்பியா வர்றதுக்காக கொஞ்சமா வந்து நம்ம எண்ணெயை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா வந்து சூடுபடுத்திட்டு தான் சேர்க்கணும். பாருங்க, ஆயில் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்ப திரும்பவுமே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நம்ம மொத்தமா வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவும் இருநூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவும் வந்து நம்ம சேர்த்திருக்கோம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி தெளிச்சு தெளிச்சு தான் நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்க, இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப கொஞ்சமா நீங்க லைட்டா எடுத்து வாயில போட்டு பாத்தீங்கன்னா காரம் உப்பு கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க செக் பண்ணி பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சப்போஸ் வந்து காரமும் உப்புமும் வந்து பத்தாம இருந்ததுன்னா இந்த சமயத்துல நீங்க சேர்த்து விட்டுக்குங்க.
இப்போ வாங்க எப்படி பொரிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சா இல்லைன்ட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு வேர்க்கடலையை எடுத்து நம்ம போட்டு விட்டு பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே நல்லா ஆயில் சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. எடுத்து போடும் போது கொஞ்சம் கட்டி கட்டிகளா தான் இருக்கும், நம்ம உடைச்சி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்திருக்க அளவு வந்து கரெக்டா இருந்ததுன்னா கரெக்டான அளவுக்கு வேர்க்கடலையில நல்லா மாவு வந்து ஒட்டி பிடிச்சு வரும். இது போல நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் கூட வச்சிருந்து சாப்பிடலாங்க. இப்ப ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம், பிரிச்சு விடலாம். பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல இது போல நீங்க கரண்டியை வச்சு தனித்தனியா பிரிச்சு விட்டுருங்க. ரொம்ப கட்டி கட்டியா விழுந்தது மட்டும் இது போல நீங்க பிரிச்சு விட்டுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வந்து பிரிஞ்சு வந்துடும். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவேப்பிலை கொத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், வாசமா. இப்ப இதே போல எல்லா வேர்க்கடலையும் நம்ம சேர்த்து முடிச்சிட்டு பார்க்கலாங்க. சூப்பரா எல்லா வேர்க்கடலையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோங்க. இதை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிங்களன்னா அதிக நாட்கள் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். எங்கேன்னு வெளியில போகும் போதும் வச்சிருந்து நம்ம சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த வேர்க்கடலை ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.